மேலும் வீடியோக்களுக்கு subscribe my channel. Thank you.
Cuddalore மாவட்டம் விருத்தாசலத்தில் பிரசித்தி பெற்ற விருத்தகிரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. பஞ்சபூதங்களை மையமாக கொண்ட இக்கோவிலில் ஐந்து மூர்த்திகள், ஐந்து தேர்கள், ஐந்து கோபுரங்கள், ஐந்து பிரகாரங்கள், ஐந்து தீர்த்தங்கள், ஐந்து நந்திகள், ஐந்து கொடிமரங்கள் என அனைத்தும் ஐந்தாக அமையப்பெற்றுள்ளது தனிச்சிறப்பாகும். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு விநாயகர், சுப்பிரமணியர், விருத்தகிரீஸ்வரர், விருத்தாம்பிகை மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கும் பால், தயிர், இளநீர், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு விதமான பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஏற்கனவே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஐந்து தேர்களில் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளினர். அப்போது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஓம் நமசிவாய கோஷங்களை எழுப்பி வழிபட்டனர். இதையடுத்து அதிகாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு விநாயகர் தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். தேர் நான்கு கோட்டை வீதிகள் வழியாக சென்று நிலையை வந்தடைந்தது. பின்னர் ஆறு முப்பது மணிக்கு சுப்பிரமணியர் எழுந்தருளிய தேர் முக்கிய வீதிகள் வழியாக சென்று நிலையை வந்தடைந்தது. இதையடுத்து விருத்தகிரீஸ்வரர் எழுந்தருளிய தேரும், விருத்தாம்பிகை அம்மன் எழுந்தருளிய தேரும், சண்டிகேஸ்வரர் எழுந்தருளிய தேரும் ஒன்றன்பின் ஒன்றாக நான்கு கோட்டைகளையும் வலம் வந்து நிலையை வந்தடைந்தது. தொடர்ந்து பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
ஆரூரன் ஆரூரில் அம்மாடு காளே. பனை மலிந்த தோள் வல்லல் மானக்கஞ்சாரன் நெஞ்சார்ந்த வாட்டாய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையார் நாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மாடு காளே. பனை மலிந்த தோள் வல்லல் மானக்கஞ்சாரன் நெஞ்சார்ந்த வாட்டாய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையார் நாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மாடு காளே. பனை மலிந்த தோள் வல்லல் மானக்கஞ்சாரன் நெஞ்சார்ந்த வாட்டாய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையார் நாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மாடு காளே. பனை மலிந்த தோள் வல்லல் மானக்கஞ்சாரன் நெஞ்சார்ந்த வாட்டாய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையார் நாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மாடு காளே. பனை மலிந்த தோள் வல்லல் மானக்கஞ்சாரன் நெஞ்சார்ந்த வாட்டாய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையார் நாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மாடு காளே. பனை மலிந்த தோள் வல்லல் மானக்கஞ்சாரன் நெஞ்சார்ந்த வாட்டாய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையார் நாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மாடு காளே. பனை மலிந்த தோள் வல்லல் மானக்கஞ்சாரன் நெஞ்சார்ந்த வாட்டாய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையார் நாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மாடு காளே. பனை மலிந்த தோள் வல்லல் மானக்கஞ்சாரன் நெஞ்சார்ந்த வாட்டாய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையார் நாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மாடு காளே. பனை மலிந்த தோள் வல்லல் மானக்கஞ்சாரன் நெஞ்சார்ந்த வாட்டாய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையார் நாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மாடு காளே. தில்லை வாழந்தனதமடியார்.